அனைவருக்கும் வணக்கம். இந்த மெய்ப்பாடு வைப்பு முறையை பற்றி பேராசிரியர் ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் உங்களோட பகிர்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணுறேன். அதாவது நகையே அழுகை இளிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என்று அப்பால் எட்டே மெய்ப்பாடு என்ப அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நூற்பா இருக்கும். இந்த எந்த வரிசையில் அவங்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இவர் ஒரு பேராசிரியர் ஒரு கருத்து சொல்கிறாங்க பாருங்க. நகையை வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி வச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படி வச்சிருக்கிறாங்கன்னா, பண்ணை தோன்றிய எண்ணான்கு பொருளும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா, விளையாட்டின் மூலமாக தோன்றுகின்ற நகை அப்படின்னு சொல்லிட்டு இவை என்னும் இயல்பினவல்ல என்றதனால் விளையாட்டு பொருட்டாகிய நகையை முன்வகை, விளையாட்டுல முதல்ல தோன்றுறது நகை, அதனால முன்னாடி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஏன் அழுகையை பின்னாடி வச்சிருக்கிறாங்கன்னா, நகைக்கு மறுதலை, மறுதலைனா வேற ஒன்றும் இல்லை, எதிரானது அப்படிங்கிறதுனால அதை வந்து என்னவாக வச்சிருக்கிறாங்க, அடுத்து வச்சிருக்கிறாங்க, அழுகையை வச்சிருக்கிறாங்க. அடுத்து என்ன வச்சிருக்கிறாங்க, இழிவரல். அப்ப இழிவரல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அழுகைக்கும் இழிவரலுக்கும் இடையே உள்ள இயைபு. இயைபுனா என்ன அர்த்தம்? இழிவரல்னா நம்மளுடைய இழிவரல் காரணமாகவும் நம்மளுடைய ஏதோ ஒரு விதத்துல ஒரு அழுகை வரும். அதனால அழுகைக்கும் இழிவரலுக்கும் இடையே உள்ள தொடர்பின் காரணமாக, இயைபுனா இந்த இடத்துல தொடர்புன்னு வச்சுக்கோங்க. அப்ப அழுகைக்கும் இழிவரலுக்கும் உள்ள இயைபு காரணமாக அடுத்து வச்சிருக்காங்களாம் பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மருட்கைங்கிறாங்க. இங்க மருட்கையை வந்து நான் வியப்புன்னு சொல்லி சொல்றாங்க. வியப்பு அப்ப இழிவரல் காரணமாகவும் வியப்பு தோன்றலாம். அதாவது அந்த எதன் அடிப்படையில அது தோன்றுது அப்படிங்கிறத அடியொற்றி அந்த வியப்பு காரணமாக, இழிவரல் காரணமாகவும் நமக்கு வியப்பு தோன்றலாம் அப்படிங்கிற அடிப்படையில அடுத்து வியப்புங்கிறத வச்சிருக்கிறாங்க. அடுத்து அச்சம், இழி வந்த பின்பு வியத்தல். அடுத்து அச்சம். அந்த அந்த அச்சத்தின் வியப்பு காரணமாக நமக்கு என்ன தோன்றலாம், பயம். இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு உருவம் பெருசா இருந்தா அதை பார்த்து நம்ம வியந்து போனோம்னாலே அதை பற்றிய நமக்கு என்ன இருக்கும், அச்சம் இருக்கும். அப்ப இப்ப ஒண்ணும் கிடையாது, சிம்பிளா நான் ஒரு இது சொல்றேன் பாருங்களேன். நம்ம இறைவரை கடவுள் பத்தி நினைக்கிறோம். அப்ப கடவுளை பார்த்தோன்னே நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வியந்து போவோம். அதுக்கப்புறமும் என்ன வரலாம், அச்சம்ங்கிற ஒரு உணர்வும் வரலாம், நச்சம்ங்கிற ஒரு இதுவும் வரலாம். அப்ப வியப்பின் காரணமாக வர்றதுனால இழி வந்த பின்பு வியப்பு வந்துச்சு. இந்த வியப்பினுக்கு அடுத்து எது வருதுங்கிறாங்க, அச்சம்ங்கிறாங்க. அடுத்து அச்சத்தினுடைய மறுதலை வீரம். அச்சத்தினுடைய மறுதலைனா என்ன அர்த்தம், அதனுடைய எதிர் அதாவது என்னது? எதிர்நிலை கூறு அப்படிங்கிறதுனால அச்சம்னா பயப்படுறது, வீரம்னா என்ன அர்த்தம்? பயப்படாம இருக்கிறது. அதனால அச்சத்துக்கு அடுத்து வீரத்தை வச்சிருக்கிறாங்க. அடுத்து வீரம், அடுத்து என்னது? வெகுளி. வெகுளினா என்ன அர்த்தம்? கோபம் கொள்றது. வீரத்தினுடைய பயன் வெகுளி அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. நான் இதெல்லாம் வந்து எல்லாமே பேராசிரியர் சொல்றதுங்க. வீரத்தின் பயனாக எது தோன்றுங்கிறாங்க? வெகுளி. அடுத்து என்ன சொல்றாங்க? வெகுளியினுடைய மறுதலை உவகைன்னு சொல்றாங்க. வெகுளியினுடைய எதிர்பதம் என்னது? உவகை. சரி, ரைட்டு. இப்ப இது எல்லாம் சொல்லிட்டாங்க. அப்ப உவகைக்கும் நகைக்கும் என்ன தொடர்புனா, நகையும் உவகையும் என்ன உடையது? ஒரு இயைபு உடையதுனால உவகையின் காரணமாக, அதாவது உவகையின் காரணமாக என்ன தோன்றும்? நகை தோன்றும் அப்படிங்கிற அதற்கிடையே உள்ள தொடர்பு காரணமாக இப்படி வச்சிருக்கிறாங்க. அதாவது நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை அப்படின்னு சொல்லி மட்டும் அவர் முடிக்கலைங்க. மறுபடியும் உவகையோட கொண்டு போய் எதை ஜாயின் பண்றாங்க? நகையை ஜாயின் பண்ணி இதை ஒரு சர்க்குலர்ல ரொட்டேட் மாரி கொண்டு வராங்க. மறுபடியும் சொல்றேன், நகைங்கிறது வந்து பண்ணை தோன்றிய விளையாட்டு, விளையாட்டின் கண் முதன் முதல்ல தோன்றதுனால நகையை வந்து ஃபர்ஸ்ட் வச்சிருக்கிறாங்க. நகையினுடைய மறுதலை அழுகை, அழுகைக்கும் அடுத்து என்ன வச்சிருக்கிறாங்க? இளிவரல். ரெண்டுத்துக்கும் இடையே என்னன்னு பார்த்தீங்கன்னா தொடர்பு, இயைபின் காரணமாக அடுத்து வச்சுக்கிறாங்க. வியப்புங்கன்னு பார்த்தீங்கன்னா இழிவரன் காரணமாக என்ன தோன்றலாங்கிறாங்க? வியப்பு தோன்றலாங்கிறாங்க. வியப்பின் காரணமாக என்ன தோன்றலாம்? அச்சம் தோன்றலாம். அச்சத்தின் மறுதலை என்னது? வீரம். வீரத்தின் பயன் வெகுளி. வெகுளியின் மறுதலை உவகை. உவகைக்கும் நகைக்கும் இடையே இயைபு உள்ளது. இதுதாங்க மெய்ப்பாடினுடைய வைப்பு முறை அப்படின்னு சொல்லிட்டு பேராசிரியர் சொல்லியிருக்கிறாரு. நன்றி, வணக்கம்.